திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சத்தி நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? விரிஞ்சையூர் அப்படின்ற ஒரு ஊரில் வேளாளர் குலத்தில் சிவபக்தி மிக்க ஒரு சிவனடியார் வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு.
அவர் தான் சத்தி நாயனார். அவர் எப்படி தெரியுமா?
சிவபெருமானையோ சிவனடியாரையோ தப்பாக பேசுனாங்க அப்படின்னா அவங்க பேசினவங்களுடைய வாயில நாக்கு இருக்காது, இழுத்து வச்சு அறுத்துருவார். நாக்கை இழுக்கிறதுக்காக கொரடு மாதிரி வளைந்த ஒரு தண்டாயத்தையும் அந்த நாக்கை அறுக்கிறதுக்காக கத்தியையும் அவர் கூடவே வச்சிருப்பாரு. அவர் போகும் பொழுது யாராவது சிவபெருமானையோ சிவனடியாரையோ தப்பாக பேசினா அவ்வளோதான், செம்ம கோபம் வந்துடும் சத்தி நாயனாருக்கு. உடனே பேசுனவங்களுடைய வாயில் அவர் வச்சிருந்த அந்த வளைந்த அந்த தண்டாயத்தை உள்ளே விட்டு நாக்கை வெளியே இழுத்து கத்தியால் ஒரே அறு அறுத்துருவாங்க. இதனால சத்தி நாயனார் எங்கே போனாலும் அவரை பார்த்தா யாருமே சிவபெருமானையும் சிவனடியாரையும் தப்பாகவே பேச மாட்டாங்க. இது மாதிரியே தொண்டு செஞ்சுக்கிட்டு சிவனடியாருக்கு வேணுங்கிறது கொடுத்துட்டு இருந்ததுனால அவரோட வாழ்வின் கடைசியாக ஐப்பசி மாதம் பூச நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. ஐப்பசி மாதம் பூச நட்சத்திரத்தன்னைக்கு தான் சத்தி நாயனாருடைய குரு பூஜை. சத்தி நாயனார் சிவபெருமானை எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தா இது மாதிரியான செயல்லாம் செய்வார். நமக்கு எதுக்கு வம்பு, நாம் ஏதோ அவரை பண்ண போய் அது நமக்கே வந்து பிரச்சனையாக முடியும் அப்படின்னு ஒதுங்கி போகாமல் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிச்சலோட இந்த செயலை செஞ்சிருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு சிவபெருமான் மேலேயும் சிவனடியார் மேலேயும் பற்று வச்சிருந்திருப்பார். கழற் சக்தி விரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம்.